Friends, welcome to Thoughtful Maths. நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜிஎஸ் இருக்குது பார்த்தீங்களா, ஒன் டுவெண்ட்டி லெசன்ஸ் வந்து நம்ம சேனலில் லிஸ்ட்டு கொடுத்துருக்கோம், பார்க்கலன்னா பார்த்துக்கோங்க. அதை இருக்க நம்ம டைமுக்குள்ளே எப்படி வந்து முடிக்கலாம் அப்படிங்கிறத வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நம்ம எந்த சேனலை வந்து ஃபாலோ பண்ணலாம், அவங்க வந்து வீடியோ கிளாஸ் ப்ளஸ் டெஸ்ட் ரெண்டுமே வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. அது எந்த சேனல் அப்படிங்கிறத பற்றி நான் வந்து சொல்ல போகிறேன். இப்போ வந்து சாய்ஸ் அகாடமியில் ஒரு டெஸ்ட் வந்து அலௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. என்ன டெஸ்ட்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து செவன்த்து எயித்து ஓகேங்களா. லோ ஸ்டாண்டர்ட் புக்ஸ்லேருந்து ஒன் வீக் டைம் கொடுத்துருக்காங்க. சண்டே வர சண்டே வந்து டெஸ்ட் அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. சார் வந்து வீடியோ கிளாஸ் கொடுத்துருக்காங்க, வித் ஷார்ட்கட்டோடு தான் சார் வந்து கொடுத்துட்ருக்காங்க. பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிளுக்கு வந்து ஒரு பாலிட்டி சிக்ஸ் லெசன்ஸ் வந்து சிக்ஸ்த்தில் இருக்க ஆறு லெசனுக்கு வந்து ஒரு ஃபிஃப்டி இன்ஃபர்மேஷன் வித் ஷார்ட்கட்டோட வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த வீடியோ பார்க்கலன்னா பாருங்கள், உங்களுக்கு வந்து தெரியும். அதை பார்த்தா நான் வந்து நோட் பண்ணிகிட்டு இருக்கேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. நீங்கள் வந்து ஜிஎஸ் படிக்கிறது வந்து நீங்கள் யோசிக்கலாம், ஓகே சிக்ஸ்த்து செவன்த்து எயித்தை நம்ம வந்து ஒன் வீக்கில் முடிச்சிட முடியுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடிக்க முடியுங்க. அவ்வளோ டைம் நமக்கு கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா அதுவும் நமக்கு கிடைக்குங்க. ஆனால் நம்ம கிடைக்கிற டைமை தான் நம்ம வந்து கரெக்டாக பயன்படுத்திக்க மாட்டோம். ஏன் அப்படின்னா நம்மக்கிட்ட இருக்க எக்ஸ்ட்ரா சோஷியல் மீடியாவில் நம்மளோட நேரத்தை வந்து நம்ம வேஸ்ட் வீணாக்கிக்கிட்டு இருக்கோம். இப்போ நீங்கள் படிக்க உட்காரீங்க அப்படின்னா உங்கள் கையில் இருக்க ஃபோனை வந்து கை கிட்டா தூரத்தில் வைங்க, சரிங்களா. இல்லைன்னா சைலண்டில் போடுங்க, இல்லை ஸ்விட்ச் ஆஃபாவது பண்ணி போடுங்க, சரிங்களா. நீங்கள் யூடியூப்பை தான் பார்த்து படிக்கிறீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட்டு உங்களுக்கு தேவையான கண்டென்ட்டை நீங்கள் பார்த்துக்கணும். பார்த்து முடிச்சுட்டு நீங்கள் ஃபோனை உங்கள் தூரத்துலேருந்து வச்சுட்டு நீங்கள் படிக்க ஆரம்பிக்கணும். இல்லை உங்கள் பக்கத்துலேயே வச்சுருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு அப்போ தான் ஏதாவது நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் அது இம்பார்ட்டன்ட் வீடியோ தான், அதை பார்க்குறதுக்காக நீங்கள் வரலாம். ஆனால் நம்ம அதை விட்டுட்டு தேவையில்லாததை நம்ம பார்க்க ஆரம்பிச்சிருவோம். நம்ம ஃபோனுக்குள்ளே போனோம் அப்படின்னா நம்மளோட டைம் எப்படி தான் போகுதுன்னே நமக்கு தெரியாது. இது என்னோடய பர்சனல் வந்து ஒப்பீனியன் தான், ஓகேங்களா. இது மாதிரி உங்களுக்கு நடந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.